madurai தமிழ்நாட்டின் தென்பகுதியில் அமைந்துள்ள ஒரு பண்டைய நகரம் அப்படின்னு சொல்றாங்க. இது தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்றும் thoonganagaram என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த madurai யின் பெயர்கள் செழுமையான கலாச்சாரம். madurai கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து வாழ்ந்து வரும் நகரம் என்று சொல்றாங்க. சங்ககால இலக்கியங்களில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. பாண்டிய மன்னர்கள் காலத்தில் மூன்றாவது tamil சங்கம் இங்கு நடைபெற்றது என்று சொல்றாங்க எல்லாருமே. மேலும் பண்டைய கிரேக்க மற்றும் ரோமன் ஆவணங்களில் மதுரா என குறிப்பிடப்படுகிறது சொல்றாங்க. அண்ட் then Meenakshi Amman கோவில். madurai யின் மையத்தில் அமைந்துள்ள மீனாட்சி அம்மன் கோயில் நகரத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் 14 உயரமான கோபுரங்கள், 1000 தூண்கள் கொண்ட மண்டபம் மற்றும் தங்க குடமாடங்கள் போன்ற சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. இது திருக்கல்யாணம் போன்ற முக்கிய விழாக்களுக்கும் மையமாகும் என்று கருதப்படுகிறது. 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட திருமலை நாயக்கர் மகால் திராவிட, இஸ்லாமிய மற்றும் ஐரோப்பிய கட்டிடக்கலை கலவையை பிரதிபலிக்கிறது. இந்த மகால் madurai யின் நாயக்கர் மன்னர்களின் ஆட்சியில் சிறந்த உதாரணமாகும். ஸோ இப்போ நான் சொன்னதை நல்லாவே கவனிச்சுக்கோங்க. இந்த போர்ஷன் எல்லாமே உங்களுக்கு group4ல யூஸ் ஆகும்.